Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அமேசிங்கான கிளாக் ஸ்டைல் வந்து ஓட்டிகிட்டு இருக்குது. இதை வந்து நான் ஸ்க்ரீன் சேவராக செட் பண்ணி வச்சுருக்கேன். அது நான் எப்படி பண்ணேன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு சர்ச்சில் என்ன டைப் பண்ணிங்கன்னா fliqloன்னு டைப் பண்ணிடுங்க. இப்போது ஃபஸ்ட்டு உள்ள fliqlo உள்ள வெப்சைட் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஒன்ஸ் நீங்கள் உள்ளார வந்தோடனே இது எப்படி வேலை செய்யுது, அதை சேர்த்து இதோட ஃபீச்சர்ஸ்லாம் இங்கே கொடுத்துட்றாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் வந்து ரெண்டு இதுலேயும் சப்போர்ட் ஆகுது. ஒன்று மேக்லேயும் ஒன்று விண்டோஸ்லேயும். இதெல்லாம் ஃப்ரீ தான், இது எல்லாம் ஜீரோ டாலர்ஸ் உள்ளது. ஸோ நீங்கள் மேக் வச்சிங்கன்னா மேக் டவுன்லோட் பண்ணிங்கன்னா, இல்லையானா விண்டோஸ் வச்சிங்கன்னா விண்டோஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இந்த fliqlo உள்ள கிளாக் வந்து இதில் இருக்கும், ஜிப் ஃபைலில் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து இந்த ஃபைலை வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் டு fliqlo screen இருக்குது. இது கொடுத்துட்டோன்னா இல்லை வந்து உங்களுக்கு இன்னொரு ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் பண்ணிட்டா இதோ இருக்குது உங்களோட fliqlo screensaver. இப்போ நீங்கள் ஃப்ளிக்லாக்கில் போனீங்கன்னா ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணி கன்ஃபிகர் போனீங்கன்னா இல்லை வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் கொஞ்சம் பண்ணிக்கலாம். என்னென்னா வந்து உங்களுக்கு தேவையாச்சுன்னா கொஞ்சம் பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து கிளாக்கோட சைஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் கூட பண்ணிக்கலாம். பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணணுன்னா இந்த ஒரு ஷேடு இருக்குல்ல, அது நீங்கள் ரிமூவ் பண்ணாலும் ரிமூவ் கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஃப்ளிக்லாக்கில் வந்து உங்களுக்கு எத்தனை நிமிஷமாக வந்து அப்படியே ஸ்க்ரீன் சேவரில் இருக்கணும், அது எப்படி பண்ணுறேன்னு நான் காட்டுறேன். ஜஸ்ட்டு ஃப்ளிக்லாக்கில் போயிட்டு இதை ரைட் கிளிக் பண்ணிட்டு இதில் இன்ஸ்டாலில் போங்க. இதோட செட்டிங் ஓப்பன் ஆகும், ஸ்க்ரீன் சேவர் செட்டிங்கு. அதுக்கு கீழே தான் இந்த வெயிட்டு, பக்கத்தில் நம்பர், மினிட்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ எத்தனை நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தேவை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் கூட பண்ணிக்கலாம், இல்லை டிக்ரீஸ் கூட பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஒன்ஸ் நீங்கள் பண்ணோன்னே இதுக்கு ஜஸ்ட்டு அப்ளை மட்டும் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் ஓகே கொடுத்துருங்க. லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ளிக்லாக்கை வந்து ஜஸ்ட்டு டபுள் டேப் பண்ணிடுங்க. டபுள் டேப் பண்ணோன்னே மவுஸ்லேருந்து கையை எடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களோட ஃப்ளிக்லாக்கு ஸ்டைல் வந்து பிசிலேயோ டேப்லெட்லேயோ இல்லை ஃபோன்லேயோ சரி அப்படியே வந்து ஸ்க்ரீன் சேவராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வெளியில் வரணுன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்க, ஸ்பேஸு இல்லை மவுஸ் வந்து நீங்கள் தள்ளிட்டீங்கன்னா நீங்கள் வெளியிலேருந்து வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த அமேசிங்கான கிளாக் ஸ்டைல் வந்து எப்படி பிசிலேயோ இல்லை உங்கள் டேப்லெட்லேயோ இல்லை ஃபோன்லேயோ வந்து ஸ்க்ரீன் சேவராக செட் பண்ணணுன்னு நான் இந்த வீடியோவில் காட்டிட்டேன். Okay, so I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது உங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.